விஷ்ணு மாயா. விஷ்ணு மாயா அப்படிங்கிற கடவுள் வந்து கேரள பீப்புளுக்கு ரொம்ப பரிச்சயமான ஒரு தெய்வம் அப்படின்னு சொல்லலாம். ஆனா தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய நமக்கு விஷ்ணு மாயா அப்படிங்கிறது யாரு அப்படின்றது தெரியாது. சென்னை ஃபேஸ் டூ போரூர் கார்டன்ல மட்டும் இந்த ஸ்ரீமடம் இல்லைங்க, மலேசியாலையும் இந்த ஸ்ரீமடம் இருக்கு. மலேசிய பீப்புள் வந்து இந்த விஷ்ணு மாயாவை தன்னுடைய இஷ்ட தெய்வமாக ஏற்றுக்கொண்டு ரூபகலம்னா என்ன, இந்த ரூபகலத்துல பொதுமக்கள் கலந்துக்கிறதால என்ன பலன், விஷ்ணு மாயா கிட்ட நீங்க எந்த ஒரு வேண்டுதலை வச்சாலும் அந்த வேண்டுதலை உடனுக்குடனே நிறைவேற்றி கொடுப்பார் அப்படிங்கிறது மக்களுடைய கருத்தா இருக்கு. ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு எந்த பதிவு பார்க்க போறோம், எதை பத்தி தெரிஞ்சுக்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா விஷ்ணு மாயா. விஷ்ணு மாயா அப்படிங்கிற கடவுள் வந்து கேரள பீப்புளுக்கு ரொம்ப பரிச்சயமான ஒரு தெய்வம் அப்படின்னு சொல்லலாம். ஆனா தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய நமக்கு விஷ்ணு மாயா அப்படிங்கிறது யாரு அப்படின்றது தெரியாது. அந்த விஷ்ணு மாயாவை தமிழ்நாடு மட்டும் இல்லாம உலகளாவி எடுத்துட்டு போனோம் அப்படின்னு சொல்லி அதை ஒரு முன்னெடுத்த ஒரு நல்ல ஒரு மனிதர் யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா நம்மளுடைய ராம்ஜி சுவாமிகள். ராம்ஜி சுவாமிகளினுடைய பதிவுகள் வந்து நம்ம சேனல்ல தொடர்ந்து வந்துட்டு இருக்கு, அதை நீங்க பார்த்திருப்பீங்க. நிறைய அஸ்ட்ராலஜி ரிலேட்டடான குரு பயிற்சி, சனி பயிற்சி, ராகு கேது, அதே மாதிரி சுக்கிர பயிற்சி, மாதா மாதம் என்னென்ன மாதிரியான பயிற்சிகள் இருக்கு, அதற்கான பதிவுகள் எல்லாம் பொதுமக்கள் நலனுக்காக ரொம்ப தெளிவாகவும் அழகாகவும் எடுத்து சொல்லக்கூடிய, பனிரெண்டு ராசிகளுக்கும் என்னென்ன மாதிரியான விஷயங்கள்னு எடுத்து சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான மனிதர் தான் நம்மளுடைய ராம்ஜி சுவாமிகள். அவங்க வந்து இந்த விஷ்ணு மாயாவை தமிழ்நாடு மட்டும் இல்லாது உலகளாவி எடுத்துட்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு விஷ்ணு மாயாவினுடைய ஸ்ரீமடம் சென்னையில போரூர்ல ஃபேஸ் டூல அமைச்சிருக்காங்க. நிறைய மக்கள் வந்து அங்க பயனடைஞ்சிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். எல்லா விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு தரக்கூடிய ஒரு அற்புதமான இடம் எது அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த ஸ்ரீமடம் அப்படின்னு சொல்லலாம். தினம் தினம் நித்தியப்படி யாகங்கள், ஹோமங்கள், பலவிதமான வேள்விகள் தொடர்ந்து நம்மளுடைய ராம்ஜி சுவாமிகள் செஞ்சிட்டு இருக்காங்க. சிவன் இல்லையேல் சக்தி இல்லை, சக்தி இல்லையேல் சிவம் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ராம்ஜி சுவாமிகளும் அவருடைய துணைவியாரான சிந்து ராம்ஜி சுவாமிகளும் இணைந்து இந்த ஸ்ரீமடத்தை ரொம்ப அழகா நடத்திட்டு வராங்க. பொதுமக்கள் எல்லாருமே நல்லா இருக்கணும், எந்த விதமான பிரச்சனைகளும் இல்லாம வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஸ்ரீமடம் உலகளாவி அமைத்து நடத்திட்டு வராங்கன்னு தான் சொல்லணும். ஏன்னா சென்னை ஃபேஸ் டூ போரூர் கார்டன்ல மட்டும் இந்த ஸ்ரீமடம் இல்லைங்க, மலேசியாலையும் இந்த ஸ்ரீமடம் இருக்கு. மலேசிய பீப்புள் வந்து இந்த விஷ்ணு மாயாவை தன்னுடைய இஷ்ட தெய்வமாக ஏற்றுக்கொண்டு விஷ்ணு மாயாக்கு பலவிதமான ஹோமங்கள் செஞ்சிட்டு இருக்காங்க மலேசியால. எவ்ரி மந்த் நம்ம ராம்ஜி சுவாமிகள் மலேசியாவுக்கு சென்று அந்த மக்களினுடைய பிரச்சனைகளுக்கு ஏற்ப அவங்களுக்கு யாகங்கள் ஹோமங்கள் செஞ்சு கொடுத்துட்டு வராங்க. இது எல்லாமே நம்மளுடைய பதிவுகளின் வாயிலாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இப்ப நம்ம பார்க்க போறது ஸ்ரீமடத்தில் நடைபெற்ற ரூபகலம். ரூபகலம்னா என்ன? இந்த ரூபகலத்துல பொதுமக்கள் கலந்துக்கிறதால என்ன பலன்? இந்த ரூபகலத்துல கலந்துக்கிறதால மட்டும் இல்லை, இந்த பதிவின் வாயிலாக ரூபகலத்தை பார்க்கறதாலயோ இல்ல அருள்வாக்கு கேட்கறதாலயோ என்ன மாதிரியான நற்பலன்கள் அப்படிங்கிறது தான் நாம இன்னைக்கு தெரிஞ்சுக்க போறோம். மகா ரூபகலம். இந்த மகா ரூபகலம்னா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப நீங்க பாத்துட்டு இருக்கிறது தான் அந்த மகா ரூபகலத்தின் ஏற்பாடுகள் அப்படின்னு சொல்லலாம். விஷ்ணுமாயா இறைவனுடைய திருவுருவத்தை, அவங்களுடைய தாயாரினுடைய திருவுருவம் இப்படிதான் இருக்கும், விஷ்ணுமாயா இப்படிதான் இருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த திருவுருவத்தை அந்த மக்கள் வந்து நம்மளுடைய கண் எதிரே கொண்டு வந்து நிறுத்தின மாதிரியான ஒரு அற்புத காட்சிகள் தான் இது. ரொம்ப அழகா நேர்த்தியா விஷ்ணுமாயா தெய்வத்தை வந்து நமக்கு கண்ணு முன்னாடி கொண்டு வந்திருக்காங்க இந்த களத்தின் வாயிலாக. அவங்க வரையக்கூடிய அந்த காட்சியே அவ்வளோ ஒரு தத்ரூபமா இருந்தது. நிச்சயமா இது வந்து இவங்களாலதான் முடியும், இவங்களாலதான் சாத்தியம் அப்படின்னு சொல்லலாம். அவ்வளோ அழகா நேர்த்தியான திருவுருவத்தை நம்ம கண் முன்னாடி கொண்டு வந்து நிறுத்தியிருக்காங்க. விஷ்ணுமாயா யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை களையக்கூடியவர். கணவன் மனைவி பிரச்சனையா இருக்கட்டும், இல்ல குடும்பத்துல இருக்கக்கூடிய சண்டை சச்சரவுகளா இருக்கட்டும், இல்லைன்னா திருமண தடை இருக்கு அப்படின்னாலும் சரி, கடன் பிரச்சனை அப்படின்னாலும் சரி, என்ன மாதிரியான பிரச்சனைகளாக இருந்தாலும், கோர்ட்டு கேஸ் வழக்கு போயிட்டு இருக்கு, அது வந்து வாய்தா வாய்தா வாங்கிக்கிட்டே இருக்காங்க, எனக்கு வந்து என்னோட பேர்ல வந்து தீர்ப்பு வரல அப்படின்னு தவிக்கக்கூடிய மக்களுக்கா இருக்கட்டும், கண் முன்னே நின்னு காட்சி கொடுத்து அருள்பாலிக்கக்கூடிய ஒரு இறைவன் தான் இந்த விஷ்ணுமாயா. விஷ்ணு மாயா கிட்ட நீங்க எந்த ஒரு வேண்டுதலை வச்சாலும் அந்த வேண்டுதலை உடனுக்குடனே நிறைவேற்றி கொடுப்பார் அப்படிங்கிறது மக்களுடைய கருத்தா இருக்கு. ஏன்னா மலேசியாவிலிருந்து நிறைய மக்கள் விஷ்ணுமாயாவை தேடி தமிழ்நாட்டுக்கு ஸ்ரீமடத்தை நோக்கி வந்துட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஸ்ரீமடம் நோக்கி, போரூர் ஃபேஸ் கார்டனை நோக்கி தமிழ்நாடு மட்டும் இல்லாது பிற மாநிலங்கள்ல இருந்தும் நிறைய மக்கள் வந்து தங்களுடைய பிரச்சனைகளை ஹோமத்தின் வாயிலாக தீர்த்துட்டு போறாங்க. இப்ப நீங்க பாத்துட்டு இருக்கிறது களம் அப்படின்னு சொன்ன ரொம்ப அழகா இந்த களத்தை வந்து நம்ம கண் எதிரே கொண்டு வந்திருக்காங்க. அதே மாதிரி இந்த களத்தை சுத்தி பாத்தீங்கன்னா தென்னை ஓலை குருத்தால அழகா டெக்கரேட் பண்ணியிருக்காங்க. ஒரு தெய்வத்தை இப்படிதான் வரவேற்கணும், ஒரு தெய்வம்னா நம்ம இப்படி இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் அந்த தெய்வத்துக்கு செஞ்சு அந்த தெய்வத்தை வந்து குளிர்வித்து நம்மளுடைய வேண்டுதலை நிறைவேற்றிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கண் எதிரே கொண்டு வந்து நிறுத்திய அற்புத காட்சிகள் தான் இது.
இந்த களத்துல தான், இந்த இடத்துல தான் ரொம்ப அழகா இந்த ரூபகலம் நடக்க போகுது. ரூபகலத்தினுடைய துள்ளல் நிகழ்ச்சி நடக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். இந்த துள்ளல் நிகழ்ச்சியை பார்க்கறதுக்கு முன்னாடி ஸ்ரீமடத்திலிருந்து ராம்ஜி சுவாமிகளும் அவருடைய துணைவியாரான சிந்து ராம்ஜி சுவாமிகள், அவர்களுடைய மகள் மாயா அவர்களும், ஆஹ் சுவாமிகளுடைய தாயார், இவங்க எல்லாருமே இணைந்து தான் இந்த விஷ்ணு மாயாவை வந்து மண்டபத்துக்கு எடுத்துட்டு வர போறாங்க. ரொம்ப அழகா அழைச்சிட்டு வர போறாங்க. எப்படி அழைச்சிட்டு வராங்க அப்படின்றத நம்ம பார்க்கலாம். விஷ்ணு மாயா சுவாமிக்கு தாய் அப்படின்னா ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. தாய் சொல்லை தட்டாதவர் அப்படின்னு சொல்லலாம். தாய்க்கு மிஞ்சி வேற எதுவுமே இல்லை அப்படிங்கிறது தான் அவருடைய கருத்து அப்படின்னும் சொல்லலாம். அந்த அளவுக்கு தாய்க்கு ம மதிப்பும் மரியாதையும் கொடுக்கக்கூடிய விஷ்ணுமாயா தெய்வத்தை தன்னுடைய தாயை வைத்தே ஆரத்தி காம்பிச்சு ராம்ஜி சுவாமிகள் வந்து அவங்க ஆரத்தி காமிக்காம தன்னுடைய எப்படி தாய் வந்து மகனுக்கு வந்து சேவை செய்வாங்களோ அந்த மாதிரி விஷ்ணுமாயாக்கு தாயாக இருந்து ராம்ஜி சுவாமிகளினுடைய தாயார் வந்து ஆரத்தி காம்பிச்சு ரொம்ப அழகா இப்ப இந்த புறப்பாடு வந்து நடக்க போகுது. உற்சவ மூர்த்தி வந்து மண்டபத்துக்கு ரூபகலத்துக்காக ஐந்தாம் வருட ரூபகலத்துக்காக தயாராயிட்டு இருக்காங்க. அந்த காட்சிகளை தான் நீங்க இப்ப பாத்துட்டு இருக்கீங்க. விஷ்ணுமாயா தெய்வத்தை உற்சவ மூர்த்திய படிக்கட்டுல இருந்து எடுத்துட்டு வரும் பொழுது அவர் வந்து மிகவும் கனமாகி விட்டார் அப்படின்னு தான் சொல்லணும். எந்த ஒரு தெய்வத்துக்குமே உயிர் இருக்கு, சக்தி இருக்கு. அந்த தெய்வத்தினுடைய அருள் அந்த விக்கிரகத்துல உற்சவ மூர்த்தியில இருக்கு அப்படின்னா அந்த வெயிட்டை வந்து அந்த தெய்வம் காமிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. சிறு தெய்வமாக இருந்தாலும் சரி, இல்ல பெரும் தெய்வமாக இருந்தாலும் சரி, அந்த கணம் அப்படிங்கிறது அந்த தூக்கிட்டு வரவங்களை நீங்க பார்க்கும் போதே தெரியும், ரொம்ப கடினமா கஷ்டப்பட்டு தான் அந்த படிக்கட்டுல இருந்து இறக்கி எடுத்துட்டு வராங்க. ரொம்பவும் சக்தி வாய்ந்த, ரொம்பவும் அருள் பாலிக்கக்கூடிய இந்த இறைவன் ரொம்ப அழகா நமக்கு காட்சி கொடுத்துட்டு இருக்கார் அப்படின்னு தான் சொல்லணும். இப்ப வந்து நம்ம மண்டபத்துக்கு வந்துட்டோம். இந்த மண்டபத்தில் என்ன மாதிரியான நிகழ்ச்சிகள் நடக்க போகுது அப்படிங்கறத தான் நீங்க பார்க்க போறீங்க. செண்ட மேளம் முழங்க மண்டபத்துக்குள்ள அழைச்சிட்டு வர காட்சிகள் இதோ உங்களுக்காக. ஆரத்தி எடுத்து செண்ட மேளம் முழங்க விஷ்ணுமாயா சுவாமிகளை வந்து தூக்கி தன்னுடைய தோள்களில் சுமந்தபடி தன்னுடைய கரங்களில் ஏந்தியபடி மண்டபத்துக்கு அழைச்சிட்டு வராங்க. கிட்டத்தட்ட அஞ்சு வருஷமா இந்த ரூபகலம் நிகழ்ச்சி வந்து வெகு கோலாகலமா ராம்ஜி சுவாமிகள் நடத்திட்டு இருக்காங்க. அஞ்சு வருஷமா பொதுமக்கள் நிறைய பேர் வந்து இந்த ரூபகலத்துல கலந்துகிட்டு தங்களுடைய வேண்டுதல்களை நிறைவேற்றிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். இந்த தருணம் நான் இந்த ரூபகலத்தை மிஸ் பண்ணிட்டேன் அப்படின்னு நினைக்கக்கூடிய யாராக இருந்தாலும் கவலைப்பட வேண்டாம். ஆன்மீக பரிகாரம் இந்த சேனலின் வாயிலாக இந்த ரூபகல நிகழ்ச்சியை, இந்த துள்ளல் நிகழ்ச்சியை நீங்க நேர்ல பார்க்கும் பொழுது ஒரு க்ஷணம் உங்க கண்களை மூடி உங்களுடைய வேண்டுதல் என்னவோ அதை நீங்க விஷ்ணுமாயா கிட்ட கேட்டீங்கன்னா அடுத்த ரூபகலத்துக்குள் உங்களுடைய வேண்டுதல் நிறைவேறும் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு மிகவும் சக்தி வாய்ந்த தெய்வம் தான் இந்த விஷ்ணுமாயா.
களம் அமைத்து விஷ்ணுமாயா இறைவனை வந்து நம்ம கண்ணெதிரே நிறுத்தியிருக்காங்க. அவரினுடைய தாயாரினுடைய திருவுருவமும் இங்கே இருக்கு. அந்த அழகான காட்சிகளை இப்ப நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. இந்த இடத்துலதான் அருள் வந்து அருள் பாலிக்கக்கூடிய விஷ்ணுமாயாவின் துள்ளல் அப்படிங்கிறது நடந்துட்டு இருக்கு. இந்த துள்ளல்ல எவ்வளவு ஒரு ஆக்ரோஷமா என்ன மாதிரி விஷயத்த விஷ்ணுமாயா மக்களுக்கு சொல்ல வரார், அவர் சொல்லக்கூடிய விஷயங்கள் என்ன, அருள்வாக்கு கேட்கும் பொழுது இந்த அருள்வாக்குல இது சாத்தியமாயிடும் அப்படின்னு அவர் பூ போட்டு அருள் சொன்னா போதும், நீங்க என்ன வேண்டுதல் வச்சு நீங்க அந்த அருள்வாக்கு கேட்குறீங்களோ அது அப்படியே அடுத்த ரூபகலத்துக்குள்ள நிறைவேறிடும் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஏன்னா ஒவ்வொரு ரூபகலமும் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட அஞ்சு வருஷமா நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அஞ்சு வருஷத்துல மக்களினுடைய வேதனைகள் என்ன, குமுறல்கள் என்ன, வேண்டுதல்கள் என்ன, அந்த வேண்டுதல் அடுத்த ரூபகலத்துல எப்படி நிறைவேறித்து அவங்க வந்து நமக்கு இன்டர்வியூ கொடுக்கறதையும் நம்ம பார்க்கிறோம். ஸோ எவ்வளவு ஒரு சக்தி இருந்தா விஷ்ணுமாயா இறைவனுடைய நாட்டம், விஷ்ணுமாயா இறைவனுடைய அதீத தன்மைகள் இருந்தா நீங்க வேண்டுதல் என்ன வைக்கிறீங்களோ அது உடனுக்குடனே உடனுக்குடனே உங்களுக்கு நிறைவேறும். சாட்சாத் அந்த விஷ்ணுமாயாவே இவருடைய உடம்பில் இறங்கி அருள் சொல்லிட்டு இருக்கிற அற்புத காட்சிகளை நீங்க இப்ப பாத்துட்டு இருக்கீங்க. ரொம்ப ஒரு ஆக்ரோஷமான ஒரு ஆட்டமா இருந்தது இது. இவ்வளோ ஒரு ஆக்ரோஷம் எங்கிருந்து இவருக்கு வந்தது? இந்த நிகழ்ச்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ரொம்பவும் சாந்தமா சாத்வீகமா இருந்த இந்த நபர் வந்து எப்படி சடனா இந்த அளவுக்கு ஒரு ஆக்ரோஷம் அவர் உடம்புல அஹ் எழும்பியிருக்கும் அப்படின்னு அங்க இருக்கக்கூடிய அத்தனை பேரும் வியப்பா பார்த்தாங்க. இன்க்ளூடிங் நான் கூட அவ்வளோ ஒரு வியப்பா இருந்தது அதை பார்க்கும்போது. எப்படி இவர் இப்படி மாறினாரு? கண்டிப்பா இது இறைவனுடைய சக்தியால் மட்டும்தான் சாத்தியமாயிற்று. இறைவனுடைய நாட்டம் இல்லாம இது நிச்சயமா சாத்தியம் இல்லை அப்படின்னு தான் தோணுது.
G G.
ரொம்ப சந்தோஷம் சுவாமி. நீங்க கூடவே இருக்கணும், வேற ஒன்றும் வேண்டாம்.
ആ നിശ്ചയമായും ഇവരെ പ്രകാരമാണ് മുന്നിൽ കണ്ടുകൊണ്ട് പ്രവർത്തിക്കുന്നത്. ആ വിധത്തിൽ തന്നെ ഇയാൾ പ്രവർത്തിച്ചുകൊണ്ടിരിക്കും.
ரொம்ப சந்தோஷம்.
ആ.
அம்மாவுக்கும் உடம்பு குழந்தை நல்லா படிக்கணும்.
ആ എല്ലാം കണ്ടുകൊണ്ട് കർമ്മങ്ങൾ പ്രവർത്തിക്കണം എന്നാണെങ്കിൽ.
സ്വാമിയോടുള്ള കാര്യങ്ങൾ ചെയ്താൽ മതി. സ്വാമിയോടുള്ള പ്രവർത്തിക്കുക, സ്വാമിക്ക് വേണ്ട കാര്യങ്ങൾ ചെയ്യാൻ.
ரொம்ப அழகா விஷ்ணுமாயா தெய்வத்தினுடைய தெய்வம் இறங்கி வந்து அந்த துள்ளல் அப்படின்றத நீங்க இப்ப பாத்தீங்க. இந்த துள்ளல் முடிஞ்சதுக்கு அப்புறம் களத்துல அமர்ந்து அந்த விஷ்ணுமாயானுடைய திருவுருவ களத்திலேயே அமர்ந்து சாட்சாத் அந்த விஷ்ணுமாயாவே இறங்கி வந்து அருள்பாலிக்கக்கூடிய அற்புத காட்சிகளை தான் நீங்க இப்ப பாத்துட்டு இருக்கீங்க. முதல்ல ராம்ஜி சுவாமிகளும் அவர்களுடைய குடும்பத்தினரும் அங்க அமர்ந்து வந்து ஆசீர்வாதம் வாங்குறாங்க. சிறு குழந்தையில இருந்து பெரியவங்க வரைக்கும் விஷ்ணுமாயா தெய்வத்தின் மீது எவ்வளவு ஒரு அதீத பற்று வச்சிருக்காங்க அப்படின்றத இந்த பதிவின் வாயிலாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அவங்க ஆசீர்வாதம் வாங்கிய பிறகு ஒவ்வொருத்தரா ஒவ்வொரு தனிநபரா பொதுமக்கள் ஒவ்வொருத்தரும் வந்து அவங்க கிட்ட அருள்வாக்கு கேட்கறதும் சரி, ஆசீர்வாதம் வாங்குறதும் சரி, அவ்வளோ ஒரு அற்புதமான காட்சிகளா அமைஞ்சிருந்தது. நிறைய பூஜைகள் இங்க நடந்தது. அவ்வளோ மலர்களை கொண்டு விஷ்ணுமாயா தெய்வத்திற்கு அவ்வளோ பாவனைகள் முறைகள் செய்து அவ்வளோ அருமையா ஆரத்தி காமிச்சு நிறைய பூஜைகள் செஞ்சாங்க. கேரள முறைப்படி இந்த பூஜை நடந்திருந்தாலும் தமிழ்நாட்டு மக்களும் நலன் பெறணும் அப்படிங்கிறதுக்காக ரொம்ப அழகா தமிழ் மக்களுக்கும் இந்த ஆசீர்வாதம் கிடைக்கணும், நினைச்ச உடனே நினைச்ச மாத்திரமே வரம் கொடுக்கக்கூடிய தெய்வம் வந்து நமக்கு இல்லாம எப்படிங்க, நமக்கு என்ன வரம் கேட்கிறோமோ அந்த வரத்தை உடனே கொடுக்கக்கூடிய அழகான இந்த விஷ்ணு மாயாவை நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய ராம்ஜி சுவாமிகளுக்கும் சிந்து ராம்ஜி அவர்களுக்கும் மிகப்பெரிய நன்றிகளை தான் இந்த தருணத்துல தெரிவிச்சுக்கணும். தமிழ்நாட்டு மக்கள் மட்டுமல்லாது உலகளாவி இருக்கக்கூடிய அத்துணை தமிழர்களும் இந்த விஷ்ணுமாயா தெய்வத்தை வழிபட்டு உங்களுடைய வரங்களை கேட்டு நலன் பெறணும் அப்படிங்கிறது தான் இந்த பதிவினுடைய நோக்கமா இருக்கும்.
நேர்ல வர முடியல அப்படின்னு கஷ்டப்படுறவங்க கவலையே படாதீங்க, உங்களுக்காக தான் இந்த பதிவு அப்படின்னு சொல்லலாம். இந்த பதிவின் மூலமாக நீங்க டைரக்டாவே விஷ்ணு மாயாவை இருந்த இடத்துல இருந்தே வ- வணங்கக்கூடிய ஒரு அற்புத வாய்ப்பை தான் ஆன்மீக பரிகாரம் வந்து ஏற்படுத்தி கொடுத்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த பதிவின் மூலமா விஷ்ணுமாயா எங்க இருக்காரு, விஷ்ணுமாயா தெய்வத்தை வந்து நாங்களும் வழிபடணும், அவருக்கு வந்து எங்களுடைய பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய ஹோமத்துல கலந்துக்கணும், யாக நிகழ்ச்சியில கலந்துக்கணும், இல்ல தனிப்பட்ட முறையில சங்கல்பம் செஞ்சுக்கணும் அப்படின்னா வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி அதனுடைய முழு விவரங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு உங்களுடைய பிரச்சனைகளை கூறி ஒவ்வொரு பிரச்சனைக்கும் நிச்சயமா சொல்யூஷன் இருக்கு. பிரச்சனைக்கு தீர்வு இல்லை அப்படின்றது இந்த உலகத்துல கிடையாதுங்க. எல்லா பிரச்சனைக்கும் ஒரு முற்றுப்புள்ளி அப்படிங்கிறது இருக்கும். இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக உங்களுடைய பிரச்சனைகளுக்கான முற்றுப்புள்ளியாக இது அமையட்டும். யாருக்கெல்லாம் தனிநபர் சங்கல்பம் செஞ்சுக்கணும் அப்படின்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி முழு விவரங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு விஷ்ணுமாயா தெய்வத்தையும் நீங்க தரிசனம் செய்து உங்களுடைய பிரச்சனைகளையும் தீர்த்துக்கணும் அப்படின்னு கேட்டுக்கிறேன். பொதுவாகவே ஒரு பழமொழி இருக்குங்க, ஒரு ஆணுடைய வெற்றிக்கு பின்னால் ஒரு பெண் இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அது நம்மளுடைய ராம்ஜி சுவாமிகளினுடைய வாழ்க்கையில் அது வந்து நிகழ்ந்திருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஒரு பெண்ணினுடைய வீட்டில் இருக்கக்கூடிய மனைவியினுடைய சப்போர்ட் இல்லை அப்படின்னா ஒரு ஆணால ஒரு விஷயத்தை செய்யறது ரொம்பவே கடினம் அப்படின்னு சொல்லலாம். நிறைய பிரச்சனைகள் வந்தாலும் நம்ம வீட்டுக்கு வரும்பொழுது வீட்டில் இருக்கிறவங்க நமக்கு ஆறுதலா நாலு வார்த்தை பேசினாலே ஓகே, இப்ப நம்ம எடுத்துட்டு போற விஷயம் வந்து கரெக்டான விஷயம்தான் அப்படின்னு யோசிக்கக்கூடிய அந்த ஒரு நல்ல சூழ்நிலையை வந்து சிந்து ராம்ஜி ஏற்படுத்தி கொடுத்திருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். தெய்வம் நம்ம வீட்டுக்கு குடியேறுது அப்படின்னா அதற்கு ஒரு பெண் தான் காரணமா இருப்பா. வீடை நம்ம எந்த அளவுக்கு தூய்மையா வச்சிருக்கோம், வீட்டுல உள்ள வேலைகளை எந்த அளவுக்கு துரிதமா செய்யறோம், எவ்வளவு ஒரு ஈடுபாடா நம்ம அந்த வேலைகளை செய்யறோம் அப்படிங்கறதுலதான் தெய்வம் நம்ம வீட்டுல குடியேறுது அப்படின்னு சொல்லலாம். மிகப்பெரிய விஷ்ணு மாயாவையே இந்த ஃபேஸ் டூல பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. அதற்கு வந்து சிந்து மாயா அவர்களினுடைய துணை இல்லாம நிச்சயமா அது சாத்தியம் இல்லை. ஏன்னா நான் நேர்ல போயிருக்கேன் அந்த ஆலயத்திற்கு. அங்க நடக்கக்கூடிய பூஜை முறைகளா இருக்கட்டும், இல்ல பூஜைக்கான ஏற்பாடுகள் செய்வதா இருக்கட்டும், சிந்து ராம்ஜி அவர்கள் வந்து விடிய கார்த்தால அந்த பிரம்ம முகூர்த்தத்துல எழுந்திருச்சு தன்னை தூய்மையாக்கிக்கிட்டு அவ்வளோ ஒரு சுறுசுறுப்பா அவங்களுடைய ஹோமத்துக்கு ஏற்பாடுகள் செய்வது, யாகத்திற்கு இன்னைக்கு யாகம், இன்னைக்கு ஒரு ஹோமம் செய்ய போறோம், பரிகார பூஜை செய்ய போறோம் அப்படின்னா அதற்கு நெய்வேத்தியம், ஹோம பூஜைக்கான ஏற்பாடுகள், அந்த மூலிகைகளை எடுத்துட்டு வந்து வைக்கிறது, அந்த பூக்களை பறிச்சுட்டு வந்து வைக்கிறது அப்படின்னு அவ்வளோ ஒரு முழு ஈடுபாடா இந்த ஹோமம் இவங்க வந்து செய்ய போறாங்க, இவங்களுக்கு இவங்களுடைய பிரச்சனை தீரணும் அப்படின்னு மன சந்தோஷத்தோட அவங்க செய்யறதை பார்க்கும்போது நமக்கே ஒரு சுறுசுறுப்பு வந்துரும். அப்பா எவ்வளவு ஒரு ஈடுபாடா இவங்க செய்வாங்க, இது முழு நம்பிக்கையும் பற்றும் இருக்கிறவங்களால மட்டும்தான் இது செய்ய முடியும். அவ்வளோ ஒரு நம்பிக்கையோட நம நம்மளை நம்பி ஒரு ஹோமத்தை கொடுத்துருக்காங்க, அந்த ஹோமத்துல அவங்களுடைய பிரச்சனை தீரணும் அப்படின்னு சே அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து செய்யக்கூடிய அற்புத விஷயங்கள் வந்து ஒவ்வொருத்தருக்கும் பலிதமாகுது அப்படின்னு தான் சொல்லணும். அந்த குட்டி குழந்தை மாயா முதற்கொண்டு அவ்வளோ அழகா செய்வா ஒவ்வொரு விஷயத்தையும். பூக்கள்ல இருந்து அந்த காம்புகள் எல்லாம் கிள்ளி பூக்களை தூய்மைப்படுத்தி எடுத்து வைக்கிறது, பூவை சுத்தம் செய்யறது, ஒரு சின்ன குழந்தை எவ்வளவு ஒரு ஈடுபாடு பாருங்க தெய்வத்தின் மீது. இது யாருக்கோ ஒரு ஹோமம் செய்யறாங்க, நம்ம எதுக்கு இதை கிள்ளணும், நம்ம படிக்க போயிடலாம், இல்ல வேற ஏதாவது செய்யலாம்னு இல்லாம நம்ம இறைவன் மற்ற எல்லாருக்குமே அருள் பாலிக்கிறாரு. நம்மளால முடிஞ்ச அந்த கான்ட்ரிபியூஷன் வந்து அந்த பூஜையில இருக்கணும், அந்த ஹோமத்துல இருக்கணும்னு சொல்லிட்டு மாயா செய்யக்கூடிய விஷயமா இருக்கட்டும், இல்ல ராம்ஜி சுவாமிகளோட கூட இருக்கிற நபர்கள் வந்து அவ்வளோ இவ்வளோ அழகா ரொம்ப நேர்த்தியா துரிதமா இந்த ரூபகலம் ரொம்ப சிறப்பா நடக்கணும், எந்த விதமான தங்கு தடையும் இதுல வந்திருக்க கூடாது, பொதுமக்கள் எல்லாருமே நலம் பெறணும் அப்படிங்கிறதுக்காக ரொம்ப அழகா இதெல்லாம் ஏற்பாடு பண்ணது யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்மளுடைய ராம்ஜி சுவாமிகள் அவர்களுடைய சீடர்களாகிய சிஷ்யர்களாகிய சுந்தர், சதீஷ், நிலேஷ், சரவணன், சுரேஷ் இவங்க எல்லாரும் தான் இதை ஏற்பாடு பண்ணாங்க. ரொம்ப பொறுமையா கிட்டக்கவே இருந்து என்ன வேணும் உங்களுக்கு, நான் உடனே செஞ்சு கொடுக்குறேன் அப்படின்னு சாப்பாடு ஏற்பாடுகளா இருக்கட்டும், இல்ல அங்க பூக்கள் வர வேண்டியது, இல்ல மூலிகை பொருட்கள் வரணும், இந்த களத்துக்கு தேவையான விஷயங்கள் வரணும், இது எல்லாமே பார்த்து பார்த்து ரொம்ப அழகா செஞ்சது யாருன்னா இவங்க தான் அப்படின்னு சொல்லலாம். ராம்ஜி சுவாமிகள்கிட்ட நம்ம கேட்டோம், உங்க சிஷ்யர்கள்லாம் நல்ல ஏற்பாடு பண்ணியிருக்காங்க சார் அப்படின்னு நம்ம சொன்னோம்னு வச்சுக்கோங்களேன். ஐயோ என்ன மேம் நீங்க இப்படி சொல்லிட்டீங்க, அவங்கெல்லாம் என்னோட சிஷ்யர்கள் கிடையாது, என்னோட தம்பிங்க அவங்கெல்லாம் அப்படின்னு அந்த அளவுக்கு அவரும் ஆத்மார்த்தமா பேசுவாரு. ரொம்ப ஒரு குடும்பமா ஒன்றிணைந்து இவ்வளோ பெரிய ஏற்பாடுகளை நம்ம மக்கள் நலம் பெறணும் அப்படிங்கிறதுக்காக பண்ணியிருக்காங்க. இந்த குடும்பத்துல இந்த ஆன்மீக பரிகாரமும் இணைந்து பொதுமக்கள் நலனுக்காக இந்த பதிவை எடுத்து உங்களுக்கு கொடுக்கறதுல நாங்களும் பெருமைப்படுறோம். நிச்சயமா உங்களுக்கு எந்த பிரச்சனை இருந்தாலும் நம்மளுடைய ஃபேஸ் டூ போரூர் கார்டன்ல அமைஞ்சிருக்கக்கூடிய இந்த விஷ்ணுமாயா மடத்திற்கு வாங்க, உங்களுடைய பிரச்சனைகளை தீர்த்துக்கோங்க. இதே மாதிரி வேற ஒரு நல்ல பதிவுல உங்க எல்லாரையும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
இங்க ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டுல இங்க போரூர் கார்டன் ஃபேஸ் டூல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியா இருக்கு, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்கா பண்ற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் நாற்பத்தெட்டு நாள் தினமும் பண்றோம். இப்போ நீங்க புக் பண்றீங்கன்னா இன்னிலிருந்து நாற்பத்தெட்டு நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்க.